ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோனா வந்து நான் வந்து வருஷப்பொறப்பு முன்னாள் வந்து கனிகாண்டல் பார்க்கலாம்னு சொல்லிட்டு நான் அதுக்கு ரெடி பண்ணுற வீடியோவும் மறுநாள் வருஷப்பொறப்பு படைச்ச வீடியோ தான் போடுறேன். வந்து எல்லாருக்கும் தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். நான் வந்து கண்ணாடி வந்து புது கண்ணாடி வந்து முன்னாலே வாங்கி வச்சுட்டு தாம்பாள தட்டில் ரெடி பண்ணதுக்கு ப ஃப்ரூட்டும் கொஞ்சம் வாங்கி வச்சுட்டேன். அழகாக கண்ணாடிக்கு வந்து மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு மல்லிகைப்பூ போட்டு ஒரு செயின் போட்டுடணும். கனி காணுதல்னு சொல்லிட்டு மூணு மூ முக்கனிகள் வைக்கணும்னு சொல்லிட்டு வாழைப்பழம், மாம்பழம், பலாப்பழம் வச்சிட்டேன். பழம் வந்து சேம் நெல்லிக்காவும் ஒரு எலுமிச்சை பழம் வச்சே ஆகணும். அதனால் எலுமிச்சை பழம் வச்சு அஞ்சு பழமாக கணக்காகணும்னு சொல்லிட்டு நெல்லிக்காவும் வச்சிட்டேன். வெத்தலை பாக்கு, மஞ்சள், குங்குமம், தாலி சரடு, மஞ்சள் கிழங்கு வச்சுட்டு கண்ணாடி வளையல் வாங்கினேன், அதையும் வச்சுட்டு ஒரு மறிக்கொழுந்தும் ரோஸும் வச்சிட்டேன். வந்து நவதானியம் சுண்டலும் ஒரு கப்பில், துவரம்பயிறு ஒரு கப்பு, ஒரு பச் அரிசி சாப்பாட்டு அரிசி ஒரு கப்பு, ஒரு கல் உப்பு ஒரு கப்பு வச்சுட்டேன். அஞ்சு பொருளாக வச்சுட்டு இங்கே வந்து காசு வந்து பத்து ரூபா தாள் வந்து அழகாக அடுக்கி வச்சுட்டு அதில் வந்து கோமாடா வச்சுட்டு நைட்டு வந்து கனிகாலத்துக்கு வந்து ரெடி பண்ணிட்டேன். அப்புறம் வந்து மருதாணி வந்து கோனாக வாங்கிட்டு வந்து வச்சுட்டேன். இது எல்லாமே மகாலட்சுமிக்கு பிடிச்ச ஐட்டம். அது இல்லாமல் வந்து நைட்டே வந்து எல்லாம் பார்க்கணும்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு நாங்கள் போய் பார்த்துட்டோம். காலைல வந்து பசங்கள்லாம் வந்து நான் சொல்லிட்டேன் நைட்டே காலைல ஏஞ்சி பார்க்கணும்ப்பான்னு. அவங்க எல்லாமே பசங்களும் தூங்கி எழுந்து வந்து இதை பார்த்துட்டாங்க. நானும் பார்த்துட்டு எங்கள் வீட்டுக்காரரும் பார்த்தாச்சு. பார்த்துட்டு நாங்கள் வந்து காலைல பூஜை இப்போ காலைல இருக்கிற வீடியோ ஞாயிற்றுக்கிழமை இது காலைல வந்து எல்லாமே நாங்கள் பார்த்துட்டு மத்தியானத்துக்கு வந்து வடை பாயசத்தார வந்து தோற்பு, கசப்பு, புளிப்பு இருக்கணும்னு சொல்லிட்டு வடை பாயசத்தார செஞ்சுட்டேன். சாப்பாடு முருங்கைக்காய், மாங்காய், பலாக்கொட்டை, கேரட்டு போட்டு சாம்பார் வச்சுட்டு பால் பாயாசம் வச்சுட்டேன். வந்து மாங்காய் பச்சடி வந்து வெல்லம் போட்டு மாங்காய் பச்சடி வச்சுட்டு அதில் வந்து எப்படி மாங்காய் நல்லா வேக வச்சுட்டு லைட்டாக மசிச்சு விட்டிங்கன்னா குழ குழன்னு ஆகிடும். அதில் வந்து ரெண்டு வெல்லத்தை போட்டுட்டு நல்லா கொஞ்சம் கட்டி பக்கத்துக்கு வந்தோடனே வந்து கொஞ்சம் காஞ்ச மிளகா, கடுகு, கருவேப்பிலை போட்டு தாளித்து போட்டால் சூப்பராக இருக்கும் மாங்காய். அந்த பச்சடியும் செஞ்சுட்டு வேப்பம்பூ ரசம் வச்சுட்டேன். உருளைக்கிழங்கு வறுத்துட்டேன். அது இல்லாமல் அப்பளம் வறுத்துட்டு வாழைப்பூ வடை சுட்டுட்டேன். தோற்புக்காக வாழைப்பூ வடை, மசாலா வடை மாதிரி வாழைப்பூ போட்டு சுட்டுட்டு அழகாக படைச்சிட்டேன். நடு வீட்டில் வந்து இது ஞாயிற்றுக்கிழமனால படைக்கணும் வருஷப்பொறப்புன்னு சொல்லிட்டு புடவை வச்சு படைக்கணும்னு சொல்லிட்டு அதுலேயும் ஒரு புடவை வச்சு தாலி சரடு, மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு பசங்க வருஷம் ஃபுல்லாக நல்லா படிக்கணும், படிப்பு வரணும்னு சொல்லிட்டு அவங்களுக்கும் வந்து ஒரு நோட்டு புக்கு வந்து பசங்க வந்து ரெண்டு, எனக்கு ரெண்டு பையன், அவனுங்க ரெண்டு பேரும் வந்து நோட்டு புக்கு வச்சுட்டானுங்க. சூப்பராக லஞ்சு முடிச்சிட்டோம். வடை பாயசத்தார, உருளைக்கிழங்கு, வேப்பம்பூ ரசம், மாங்காய் பச்சடி, பால் பாயசம், வடை, அப்பளம். பசங்கள்லாம் உட்காந்து சாப்பிட்றாங்க. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.